பை இருந்தது என்றால் அதை நீங்கள் வந்து ஒரு அரிசி பானையாக மாற்றிக்கொள்ளுங்கள் அந்த அரிசி பானையுடன் சேர்த்து உங்களுக்கு கஷ்டங்களும் அது மட்டுமல்லாமல் உங்களது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காக நீங்கள் இந்த ஒரு செயலை வந்து செய்ய வேண்டுமுங்க அதாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம் பார்ப்பதற்கு முன்பாக மகாபிரிவா அவர்கள் அவரது பக்தர்களுக்கு என்ன கூறினார் என்று பார்த்தோம் என்றால் அதாவது நாம் செய்த கஷ்டங்கள் ஆகட்டும் அது மட்டுமல்லாமல் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது வந்து தீர்வதற்கு இந்த ஒரு செயலை வந்து நாம் வந்து செய்ய வேண்டுமான குறைந்தது ஏழு நாட்கள் அரிசி பானைக்குள் இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டு நமது வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் ஒரு இடத்தில் வந்து நீங்கள் வைத்து விட வேண்டுமாங்க அந்த அரிசி பானை வந்து பெரியதாக இருக்க வேண்டும் சிறியதாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அவசியமே கிடையாது அந்த அரிசி பானையை நீங்கள் மறைமுகமாக வைப்பதற்கு எந்த இடம் வாட்டமாக இருக்கிறோமோ அந்த இடத்திற்கேற்ற மாதிரி நீங்கள் அரிசி பானையை தயார் செய்து கொள்ளுங்கள் அந்த அரிசி பானைக்குள் முதலில் பச்சரிசியை வந்து போட்டு வைத்துக் கொள்ளுங்கள் போட்டு வைத்து வைத்துக் கொண்டதற்கு அப்புறமாக நீங்கள் அதனுடன் எந்த ஒரு பொருளை சேர்க்க வேண்டும் என்று கேட்டீர்கள் என்றால் அதனுடன் கல் நீங்க வந்து சேர்க்கணும் அந்த கல்லூப்பை என்கிற வழிமுறையை பார்ப்பதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்பொழுதுதான் மகாபிரிவா பற்றிய அனைத்து விதமான பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அதாவது மகாபிரிவா அவர்களை சந்திப்பதற்காக ஒரு பக்தர் அவரது மடத்திற்கு சென்றிருக்கிறார் அப்பொழுதுதான் மகா அவர்கள் இதனை போன்ற ஒரு வழிபாடானது இருக்கிறது இந்த வழிபாடை நீ உனது வீட்டில் செய்வதனால் உனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்திலுமே இருந்து நீ விடுபடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது போல மகா பிரிவால் அவரை சந்திக்க சென்ற அந்த பக்தரிடம் கோரியிருக்கிறார் அதனைத்தான் நானும் தற்பொழுது உங்களிடம் கூறப்போகிறேன் அதாவது அந்த அரிசி பானையை எடுத்து வைத்துக் கொள்ள முதலில் பூஜை அறையில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் எடுத்து வைத்துக் கொண்ட பிறகு ஒரு கைபிடி அளவு அதாவது இதை வந்து யார் செய்ய போகிறீர்களோ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு கைபிடி அளவிற்கு உங்களுக்கு ஒரு கைபிடி அளவு வரும்

அப்புறமாக நீங்கள் வந்து இதை வந்து செய்ய வரை யாருக்கும் தெரியாமல் ஒரு அறையிலோ ஏதாவது வைத்து விட வேண்டும் முக்கியமாக அந்த அரிசி பானைக்கு வெளியில் வந்து மண்பானையாக அந்த பானை வந்து மண்பானையாக இருந்தால் மிகவும் நல்லது அந்த அரிசி பானைக்கு வெளியில் மஞ்சள் மற்றும் குங்குமத்தினால் அலங்காரம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் அந்த பானையை வெள்ளை துணியோ அல்லது துணியோ மஞ்சள் துணியோ ஏதாவது ஒன்றை வைத்து கெட்டி வைத்துக் கொள்வது கெட்டி வைத்துக் கொண்டு உள்ளே கைகள் எதுவும் போகாத அளவிற்கு தூசிகள் பூச்சிகள் எதுவுமே செல்லாத அளவிற்கு அந்த அரிசி பானையை வந்து நீங்கள் வேண்டும் அப்படி அந்த அரிசி பானையை கெட்டி விட்டு ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள் அதற்கப்பறமாக சரியாக ஏழு நாட்கள் கழித்து காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ நீங்கள் வந்து எடுத்து அதை பூஜை அறையில் வைத்து அதாவது அதனை வந்து நீங்கள் திறக்க கூடாது திறக்காமலே பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள் வைத்து விட்டு அதற்கப்பறமாக நீங்கள் நினைத்ததை மறுபடியும் பேண்டி விட்டு அந்த அரிசி பானையுடன் சேர்த்து உங்களுக்கு வீட்டிற்கு அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு குளங்களோ கிணறுகளோ இருந்தது என்றால் அங்கு சென்று அந்த அரிசி பானையை தூக்கி போட்டுவிட்டு அப்படியே நீங்கள் திரும்பி பார்க்காமல் உங்களது வீட்டிற்கு வந்துவிட இப்படி நீங்கள் ஏழு நாட்கள் கழித்து இந்த ஒரு செயலை செய்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திலுமே இருந்து ஒரு வெற்றியானது கிடைப்பதற்கு அதே வாய்ப்புகள் இருக்கிறதாம் எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்து வாருங்கள் உங்களுக்கும் வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகள் கிடைப்பதற்கு இப்படிப்பட்ட தகவல்களை நீங்கள் மட்டும் கேட்டு வாழ்க்கையில் பயன்பெறாமல் உங்களுக்கு தெரிந்த நபர்கள் அனைவருக்குமே இந்த தகவலை பற்றி கூறி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள் ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும் ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம் நன்றி வணக்கம் ஏழு முறையோ பதினோரு முறையிலோ இருபத்தோரு முறையிலோ உங்களால் எத்தனை முறைகள் போதிக்க முடியுமோ அத்தனை முறைகள் நீங்கள் வந்து போதித்து கொள்ள வேண்டும் நீங்கள் போதித்து விட்டு தூங்குவதால் நாளை விடியிலானது உங்களுக்கான விடியலாக அமைவதற்கு அது இப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம் எனவே மறக்காமல் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் தவறாமல் செய்துவார்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நிறைய அதிசயங்கள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதும் எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து உங்களது வாழ்க்கையும் மேம்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது இந்த ஒரு செயலை நீங்கள் மட்டும் செய்து உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் உங்களுக்கு பிடித்த நபர்கள் உங்களுக்கு தெரிந்த நபர்கள் உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள் ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும் உங்களுக்கு இதை மகா பிரியபா அவர்கள் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க பறக்கமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க